அடுத்தபடியாக நம்மளுடைய அழைப்பை ஏற்று இங்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுத்த ஐயா அவர்கள், ஜோதிட ஞான பேராசிரியர் உயர் திரு நன்மணி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா அவர்கள் அவருடைய கருத்துக்களை நம்மளுக்கு ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வக கருத்தரங்கு ஒன்பதாவது கருத்தரங்கு நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களையும் இங்கு கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஜோதிடம் என்பது ஒரு கலை. சரி, இப்போ அதனுடைய ஆழ்ந்த உண்மையான நோக்கம் என்ன? இந்த ஜோதிடத்தினுடைய நோக்கம் என்ன? எதற்காக இந்த ஜோதிடம் உருவாக்கப்பட்டது? எப்பொழுது உருவாக்கப்பட்டது? எதற்காக உருவாக்கப்பட்டது? இது நமக்கு தெரியணும் இல்லையா? எப்போ மனிதனுக்கு துன்பம்னு ஒன்று வந்ததோ அதுக்கப்புறம்தான் இதை பற்றி சிந்தனை செய்திருப்பான். இல்லாட்டி இதை பற்றி சிந்தனை செய்திருக்கவே மாட்டான். அதானே வானிலை பற்றியும் அதை ஜோதிடமாக மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் எப்பொழுது வந்தது? மனிதன் துன்பம் என்ற உணர்வை உணரும் போது இதுக்கு ஏதாவது தீர்வு தேடி இருப்பான் இல்லையா? அங்கே தான் இந்த ஜோதிடம் மலர்ந்து இருக்கும். சரி, இந்த துன்பம் என்று வரும்பொழுது இன்னொரு துறை மலர்ந்திருக்குமே, அது என்ன துறை என்று கேட்டால் மருத்துவத்துறை. அதுவும் அப்பதான் வளர்ந்துருக்கும். இந்த ரெண்டுமே துன்பம் என்ற ஒரு உணர்விலிருந்து அதிலிருந்து மனிதனுக்கு ஒரு நிவர்த்தி, ஒரு அமைதி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டது. அப்ப மருத்துவர்களும் ஜோதிடர்களும் ஒன்னா? ரெண்டு பேரும் ஒன்னா? நம்ம மருத்துவருக்கு சமம்னு சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். சரி, எந்த மருத்துவருக்கு? பல வகை இருக்கு, பல வகை இருக்கு. நம்ம அந்த வகை பேரெல்லாம் சொல்ல வேண்டாம். நோயை நான் அதாவது நோயை துன்பத்துக்கான காரணத்தை கண்டு உணர்ந்து அந்த துன்பத்திலிருந்து முழுமையான விடுதலை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ரெண்டு பேத்துக்கு இருக்கு, ரெண்டு பேத்துக்கு இருக்கு. அது உடலில் இருக்கும்போது நோய் அப்படின்னு சொல்கிறோம், மனதில் இருக்கும்போது ஜோதிடத்தை வர்றோம், அவ்வளோதான். அதுவும் இதுவும் ஒன்று தான். சரி, இப்போது எந்த வகையான மருத்துவர், நம்ம மருத்துவத்திலேருந்து ஜோதிடத்துக்கு வருவோம். இப்போ நான் வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்ல போகிறதில்ல, அதெல்லாம் சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க. நான் எல்லா கருத்தரங்களையும் நான் இந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா ரூல்ஸ் சொல்லணும், காமனாக ரூல்ஸ் சொல்லணும்னா அதை நான் எடுத்துகிட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணி சொல்லிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதையுமே நான் வந்து எப்பயுமே நோட்ஸ் வச்சு பேச மாட்டேன். திருப்பூரில் நான் வந்து எப்பயுமே நாள் கணக்கில் பேசக்கூடிய ஆள். இன்றைக்கி தான் சிம்பிளாக பேசுகிறேன். திருப்பூரில் இருபத்தஞ்சி வருஷமாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பெரிய பெரிய கூட்டங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போது அதாவது ரூல்ஸ் எல்லாருக்கும் தெரியும், இது ரூல்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி எம்பிபிஎஸ் எம்டி படித்த டாக்டருக்கு எல்லாமே இதே மாதிரி ரூல்ஸ் எல்லாம் தெரியும், ரைட்டா? அவருக்கு என்ன தெரியும்? நோயை கண்டறிய தெரியும், நோயை டயக்னோஸ் பண்ண தெரியும், ஸ்கேன் எடுத்து எல்லாத்தையும் பார்த்து எங்கே என்ன நோய் எந்த அளவில் இருக்குது, எப்படி இருக்குது, இது எப்போ வெளியில் வரும், எப்போ முடியும் கதை, இதெல்லாம் தெரியும். அதை குணப்படுத்தி நார்மலாக சாதாரண ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியுமானா சத்தியமாக முடியாது. இது அவங்களுக்கே தெரியும். அவங்கள்ட்ட ஒரு ரூலே இருக்குது, இந்த நோயை எந்த நோயையும் நான் குணப்படுத்துவேன் என்று சொன்னால் உன்னை கொடுத்து ஜெயிலில் வச்சுருவான் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது மருத்துவத்தில். ஜே ஃபிஃப்டி ஒன்னு ஒரு ரூல் இருக்குது. தலைவலியை கூட சொல்லக்கூடாதுமா. நம்ம என்ன செய்வோம்? அதை அந்த நோய் உனக்கு துன்பமாக தெரியுது இல்லையா, அந்த நோயினால் உனக்கு இப்போ என்ன செய்யுது? வலிக்குது, வேதனையாக இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அது தெரியாமல் நாம் வச்சுக்குவேன். அப்போ நோயை நம்ம என்ன பண்ணுறோம்? கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறோம். அதனால தான் இன்றைக்கி மாத்திரையை கொடுத்துட்டோம்னா இந்த மாத்திரையை எப்போ நிறுத்துறதுன்னு டாக்டர்கிட்ட கேளுங்க. ஒரு மாதம், இன்னொரு மாதம், இன்னொரு மாதம், அப்புறம் சார் உண்மையை சொல்லுங்கள் சார், எப்போ சார் இந்த மாத்திரையை நிறுத்துறது? உங்கள் வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போடுற அன்றைக்கி மாத்திரையை நிறுத்திடலாம், அது வரைக்கும் நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு. அதான் அப்போ என்ன, அப்போது நான் சாகிற வரைக்கும் இந்த நோயை குணப்படுத்த மாட்டீங்களா? ரைட். இப்போது குணப்படுத்துறது அப்படிங்கிறது வேற, கண்டறிதல் என்பது வேற. இப்போது நம்ம அப்படியே இங்கேயும் திரும்பி பாருங்க, இங்கேயும் நம்ம என்ன பண்ணுவோம்? ரூல்ஸ் எல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சு வச்சிடறோம், கண்டுபிடிச்சிடறோம், சொல்கிறோம், இது இப்படி இருக்கும், அது அப்படி எல்லாம் சொல்லிடுறோம். இப்போது நமக்கு என்ன வேண்டும்? ம மக்கள் என்ன நிலை, என்ன உண்மையான நிலையில மக்கள் என்ன எதிர்பார்க்கணும்? தீர்வு எதிர்பார்க்கணும். தீர்வு எப்படி கிடைக்கும்? இதுக்கு தீர்வு உண்டா? அதான் வேணும். இன்னைக்கு மக்களும் தீர்வு கேட்கறது இல்லை.
இன்னைக்கு ஜோதிடம் பார்க்க வர்றவங்க எல்லாமே புறம் சார்ந்துதான் கேள்வி கேட்கிறார்கள். பணம் கிடைக்குமா, பதவி கிடைக்குமா? இப்போ வந்து இதில் அவங்க பிரசன்னம் பார்க்கும்போது கூட கேள்வி என்ன கிடைச்சது? புறம் சார்ந்தது தான் கேள்வி கேட்குறாங்களே தவிர, புறம் சார்ந்து இது கிடைக்குமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, எவ்வளவு கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எதுக்கு கிடைக்கணும், இதெல்லாம் எதுக்கு கிடைக்கணும்? ஏன் மச்சான் வச்சிருக்காரு, அண்ணன் வச்சிருக்காரு, ஏற்ற வீட்டுக்காரர் வச்சிருக்காரு, அவர் வச்சிருக்காரு, அப்புறம் எனக்கும் கிடைக்கணும், இதுக்காக தான் கிடைக்கணும். இதெல்லாம் எதுக்கு கிடைக்கணும்? எனக்கு இவ்வளோ வசதி வேணும், பொருள் வேணும், எப்போ எனக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கும், எப்போ, எதுக்கு? நீ கடைசியில் சுற்றி எல் எங்கே போனாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கடைசியை போய் எங்கே வந்து நிற்பீங்க தெரியுங்களா? உணர்வுல வந்து தான் நிற்பீங்க. உணர்வு இல்லாமல் எதுவுமே இல்லை. உணர்வுக்காகத்தான் கடைசியில் சொல்லுவான், எதுக்குப்பா இவ்வளவு? நிம்மதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்காகத்தான் இத்தனையும் தேடினேன் அப்படிமா. அது கிடைச்சிருச்சா? அது மட்டும் கிடைக்கல, யாருக்குமே கிடைக்கல. கிடைக்கலன்னு தெரியுது. இப்போ நம்மள்கிட்ட வந்து என்ன கேட்குறான், எனக்கு எப்போ இது வரும், எப்போ எனக்கு அது வரும், ரைட்டா, எப்போ எனக்கு இவ்வளோ காசு வரும் அப்படி, அதை தான் அவங்களும் கேட்குறாங்க. அப்போ நம்மளும் என்ன ஆகிட்டோம், அதையே சொல்லி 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 நம்ம ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது சொன்னால் தான் அவனுக்கு பிடிக்குது, ரைட்டா? அப்போ தானே அவன் காசு தருவான். உனக்கு காசு வரும் சொன்னால் தான் அவன் காசு தருவான். நம்ம ப்ரொஃபஷன் ஆக்கிட்டோம். சரி, இப்போது உணர்வு அப்படிங்கிறதுக்கு எங்கேயாவது நம்ம போகிறோமா? இப்போதான் அங்கங்கே கருத்தரங்களே உயிர் பாவம் பொருள் பாவம் என்று அங்கங்கே பேசுறதை நான் கேட்குறேன் கேட்குறேன் ரொம்ப நாளாக இந்த வார்த்தைகள் கேள்விப்படலை. உயிர் பாவம் பொருள் பாவம்னு கேட்குறோம், ரைட்டா? இப்போ உணர்வு பாவம், உணர்வு நீ அந்த பொருள் பாவமாக இருந்தாலும் அது உணர்வுக்காக. நான் ஆன்மீகத்தில் பேசும்போது நாள் கணக்கில் பேசுவோம். அப்போ நான் சொல்லுவேன், அக வாழ்க்கைன்னு ஒன்று, புற வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. இந்த புற வாழ்க்கை எதற்காகன்னு கேட்பேன். புற வாழ்க்கைன்னா எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, புற பொருள்கள் எல்லாமே புற வாழ்க்கை தான் வச்சுக்கோங்க. இந்த புற வாழ்க்கை எதற்காக அப்படின்னு கேட்பேன், ரைட்டுங்களா? அதுக்கு உண்மை என்ன தெரியுங்களா? இந்த புற வாழ்க்கை எதற்காக என்று சொன்னால் அக வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் புற வாழ்க்கை. இதுதான் உண்மை. ஆனால் ஒரு மனுஷனும் ஒத்துக்கிறது இல்லை. பெருமைக்காக, புகழுக்காக, ஆடம்பரத்துக்காக, அடுத்தவன்ட்ட காமிக்கிறதுக்காக, இதுக்காகத்தான் இந்த புற வாழ்க்கை தேடிக்கொண்டு இருக்கிறோமே தவிர இந்த புற வாழ்க்கை அக வாழ்க்கைக்கு தெரியல. சரி, அப்போ இப்போ இன்றைக்கி நம்ம டயக்னைஸ் பண்ணிடலாம், ஜோதிடத்தை டயக்னைஸ் பண்ணிடலாம். தீர்வு, தீர்வுக்கு தானே சார் நம்ம பரிகாரம் கொடுக்குறோம். அதைத்தானே பரிகாரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பரிகாரத்தில் முழுமையான தீர்வு கிடைக்கிறதா? இல்லை நம்ம சுகர் மாத்திரை சாப்பிட்டோம்னா கண்ட்ரோலில் இருக்குது சார். சுகர் எப்படி இருக்குது சார்? பத்து வருஷமா கண்ட்ரோலில் இருக்குது சார். அது நார்மலாக இருக்கா கண்ட்ரோலாக? கண்ட்ரோலில் இருக்குது சார். சார், இந்த கண்ட்ரோலுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. நீங்கள் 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 கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கீங்க அதானே. அது அது எப்போ சார் நீங்கள் சரி பண்ண போகிறீங்க? ரைட்டா? ஏன் கண்ட்ரோல் பண்ணுறீங்க?
ஐயா நீங்கள் வாக்கிங் போவீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. வாக்கிங் வாக்கிங் போகிறதுனா நடக்கணுமா ஓடணுமா? நடக்கிறதுக்கு பேர் தான் வாக்கிங். என்ன இது போய் இருக்கா இல்லையா? நடக்கிறது தான் வாக்கிங். நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்க, பின்னாடி ஒருத்தர் நடந்து வந்துக்கிட்டு இருக்கார், நாயை பிடிச்சி நடந்துட்டு வர்றாரு. நாய் சங்கிலி கலந்துருச்சு, உங்களை நோக்கி ஓடி வருது. நீங்கள் நடப்பீங்களா ஓடுவீங்களா? உங்களை நடக்கத்தானே சொன்னோம். எதிர்த்தாப்படி ஒரு உங்கள் நண்பர் வர்றாரு, ஏய் என்ன வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஏ ஆளவடியான்னு ஓடுறீங்க நீங்கள், ரைட்டா? அவர் என்ன சொல்கிறார், அதெல்லாம் முடியாது, வாக்கிங் போகிறேன்னு சொன்னால் வாக்கிங் தான் போகணும். உங்களை பிடிச்சி நடக்க வைக்கிறார். இது இதுதான் சுகர் மாத்திரை. உங்களை பிடிச்சி நடக்க வைக்கிறார், இதுதான் சுகர் மாத்திரை, ரைட்டா? ஆனால் அவர் இந்த நாயை பிடிச்சி கட்டினாருன்னா நீங்கள் மரியாதையாக நடந்து போவீங்க. நாயை பிடிச்சி கட்டுறதுக்கு பதிலாக உங்களை பிடிச்சி நடக்க வைக்கிற வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ரைட்டா? பிபி கூடிச்சு, பிபிக்கு மாத்திரையை போட்டோம். பிபி ஏன் கூடிச்சு? நாய் வர்றதுனால தான் பிபி கூடிச்சு. நாயை பிடிச்சி கட்டினா அது நார்மலாக போயிருமியா? அப்போ காரணத்தை கண்டு அந்த காரணத்துக்கு தீர்வை கொடுத்து விட்டால் முழுமையான தீர்வு கிடைக்கும். இது மருத்துவத்தில் இன்னைக்கு அது மருத்துவம் இல்லை. அந்த மருத்துவத்தை விஞ்ஞான மருத்துவம் செய்யலை. ஆனால் மற்ற மருத்துவமெல்லாம் செய்யுது. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் எல்லா மருத்துவமும் படித்தவன், எல்லா மருத்துவமும் படித்தவன், இது அலோபதியை தவிர, ரைட்டா? என் பையனுக்கு அலோபதியில் எம்பிபிஎஸ் சீட் நேரடியாக கிடைச்சார், அதுக்கு மட்டும் நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லி ஹோமியோபதி படிக்க வச்சேன், ரைட்டுங்களா? இது ஏன் அப்படின்னா, நான் ஒரு டெரிஃபிலின் போடுற ஆஸ்மா பேஷண்ட். வாரத்துக்கு ரெண்டு நாள் டெரிஃபிலின் போட்டு காலையில் மூணு மணிக்கு போய் வெயிலில் போட்டு மயக்கம் வந்து பிபி எப்படி தான் அப்படிலாம் ஆகும். அந்த டாக்டர்கிட்ட கேட்டேன், அவர் எம்டி பிஹெச்டி, சார் இதே மாதிரி டெய்லி செத்து செத்து பொழைக்கிறேன், இதை முடிச்சா தீக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள், இல்லை எனக்கு ஒரு ஊசி போட்டு கொன்றுங்க அப்படின்னு ஒரு நாள் கேட்டேன். அவர் கேட்டார், நான் உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமான்னு கேட்டார். உண்மையவே சொல்லுங்கள் சார், உலகத்தில் இதுக்கு மருத்துவமே இல்லையா, இந்த பிறவியில் நீ என்ன பண்ணணும், அப்பப்போ இது போட்டுக்கணும், இல்லாட்டி முன்னாடியே பஃப் அடிச்சுக்க, இல்லாட்டி முன்னாடியே மாத்திரையை போட்டுக்க, இந்த பிறவியில் இதுக்கு மருத்துவமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நான் தீவிரமாக தியானம் பண்ணக்கூடிய ஆள். வீட்டுக்கு வந்தேன், இவர் சொன்னதை வச்சு நான் அப்படியே தியானத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். உட்காந்துருக்கேன். இந்த டிவியில் கீழே ஸ்க்ரோலிங்கில் ஓடும் இல்லையா, ஸ்க்ரோலிங்கில் ஓடுற மாதிரி ஓடுது. என்ன ஓடுது தெரியுங்களா? கேள்வி இருக்கிறது பதில் இல்லை அப்படின்னு ஓடுது. இது ஓடிக்கிட்டே இருக்கு. கேள்வி இருக்கிறது பதில் இல்லை. வாத்தியார் கொஸ்டின் பேப்பரில் கேள்வி கேட்டார், அதுக்கு பதிலே கிடையாது. பதிலே இல்லாததுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. எந்த ஆசிரியராவது அப்படி கேட்க முடியுமா? பதிலே இல்லாததுக்கு கேள்வி கேட்க முடியுமா? ஒரு கேள்வி இருக்கிறதுனா அதுக்கு பதில் எனக்கு தெரியல, இல்லாட்டி இவர் அவுட் ஆஃப் சிலபஸில் கேட்டார் அப்படின்னு சொல்லணும். இல்லைங்க இதுக்கு பதிலே கிடையாதுங்க, அதுக்கு ஒரு கேள்வி அவர் கேட்டிருக்காருங்க, கேட்க முடியுமா? யாராவது சொல்லுங்க. பதிலே இல்லை என்றால் கேள்வி கேட்க முடியுமா? ஆஹா, இது ஏன் இது ஓடுது? பதில் இல்லை என்றால் கேள்வி இல்லை. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, தீர்வு இல்லை என்று சொன்னால் பிரச்சனை இல்லை.
அப்போ ஆஸ்மாவுக்கு தீர்வு இல்லை அப்படின்னு உண்மையை அவர் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு ஆஸ்மான பிரச்சனை இருக்கக்கூடாது, எனக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது, ஆனால் தீர்வு எங்கேயோ இருக்குது, இவருக்கு தெரியல. உண்மையை சொல்கிறேன்னு பொய் சொல்லிட்டாரியா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ உண்மையை தேடினேன் தேடினேன் கண்டுபிடிச்சேன். கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக எனக்கு சளி இருமல் கூட இல்லை, hundred percent free from asthma. நான் இன்னைக்கு நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன். ஐஸ்லாண்டில் போய் ஆறு மாதம் இருந்து வந்துட்டேன். ரைட்டா? அதுக்கு பின்னாடி ஒரு நாள் அவரை சந்திக்கேன். அவர் என்னுடைய மெடிடேஷன் சென்டருக்கு அவர் வந்தார். என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க? ஒரு எம்டி டாக்டர். என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க? சார் நீங்கள் தான் இங்கே இருக்கீங்களா? ஆமாம். என்ன சார் அப்படின்னு. அப்போ அவர் என்ன, நைட்லாம் தூக்கம் இல்லை, அதுக்காக தான் இங்கே வந்து தியானம் பண்ணுறதுக்காக இங்கே அனுப்பி விட்டாங்க சொந்தக்காரங்க. ஏன் சார் தூக்கம் இல்லை? ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு கேன்சர்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, எனக்கு ஒரு வாரமாக தூக்கம் இல்லை, அதுக்காக வந்தேன்னாரு. சரி டாக்டர் நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போன பிறகு ஆமாம் உங்கள் ஆஸ்மா எப்படி இருக்குன்னு கேட்டார். I am completely free from asthma, இத்தனை வருஷமாக எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அது எப்படி, அது பாசிபிலிட்டி இல்லையே, ஆனால் உண்மை சார் அப்படிங்க. அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், என்னுடைய கேன்சர் உங்களால் சரி பண்ண முடியுமான்னு கேட்டார். முடியும் அப்படின்னு. தீர்வு இல்லாத பிரச்சனையே இல்லை, முடியும் அப்படின்ட்டேன். அதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டார். நீ என்ன செய்யணுங்கிறதுலாம் இல்லை, நீ என்னென்னால செய்யக்கூடாதுங்கிற ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன், அது போதும் அப்படின்ட்டேன். ரைட்டா? அப்போ முதல் அது நம்பர் ஒன் எழுதிக்கங்க, உங்கள் உங்கள் கிளினிக்கை மூடிடணும், இன்னையிலேருந்து இந்த வைத்தியத்தை நீங்கள் பார்க்கக்கூடாது, இதான் முதல்ல நீங்கள் மூடணும் அப்படின்னு நான் யோசிச்சு சொல்கிறேன்ட்டார். ரைட், அதோட விட்டுட்டு வந்துட்டேன். இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, தீர்வு வேணும் இல்லையா? தீர்வு வேணும். இப்போ நம்ம ஜோதிடத்தை எடுத்துக்குவோம். நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், எல்லா ரூலையும் வச்சு டயக்னைஸ் பண்ணிடுறோம், ஒரு ஜாதகத்தை டயக்னைஸ் பண்ணிடுறோம். தீர்வு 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 எப்போ சொல்ல முடியும் அப்படின்னா, அதனுடைய உண்மையான காரணம் தெரிந்தால்தான் தீர்வு சொல்ல முடியும். காரணம் தெரியலன்னா தீர்வு சொல்ல முடியாது. அதானே? இப்போ ஒரு ஜாதகத்தில் இப்படி இருக்குது, இந்த திசை மோசம், இந்த வயசுலேருந்து இது வரைக்கும் ரொம்ப கஷ்டம், இது இருக்குது, கண்டுபிடிச்சிட்டோம், டயக்னைஸ் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் சரிதா? இப்போ ஏன் இப்படி இருக்குது, ஏன் இந்த திசை மோசமாக இருக்குது, ஏன் இந்த துன்பம் அவருக்கு வருகிறது, அதுக்குரிய காரணம் என்ன? நம்ம ஒன்று என்ன சொல்லிடுறோம், நம்ம விதி, நம்ம நம்ம சொல்கிற வார்த்தை விதி அப்படின்னு சொல்லிடுறோம். ரைட், விதி விதியை விதித்தது யார்? விதி விதித்தது யார்? யார் விதியை விதித்தது? விதி எழுதியது யார்? நிறைய கதைகள் இருக்கு. பிரம்மா வந்து எழுதிட்டு போனார், ஏழு மாசம் உள்ள வந்து எழுதிட்டு போனார். இறைவன் நமது விதியை விதிக்கிறான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இறைவன் விதிக்கிறார், அது ஏன் எனக்கு மட்டும் இப்படி விதிச்சார்? அவர்கிட்ட போய் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. இறைவன்கிட்ட போய் கேள்வியெல்லாம் கேட்க முடியுமா? அது அவர் இஷ்டத்துக்கு அவர் தான் எழுதுவார்.
எப்படியா இப்படியெல்லாம் சில வார்த்தைகள்லாம் நாங்கள் கேள்விப்படுறேன். அது அவர் இஷ்டம், அதில் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. ரைட்டா? இப்படி ஆளாளுக்கு அவர் இஷ்டத்துக்கு விதிக்கிறார் என்று சொன்னால் அவர் கடவுளே இல்லை, அவர் இறைவனே இல்லை. அவரை கூப்பிட்டு வா. அப்படி ஒருத்தருக்கு வந்து அவர் அரசியல்வாதியோட மோசமானவர், அவர் இறைவனே இல்லைன்னு நான் சொன்னேன். விதியை யார் விதிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். எப்ப இப்ப இந்த விதியை எழுதியது யார்? நாம தான் நம்மளுடைய விதியை எழுதுகிறோம். அப்படி என்றால் நாம் அதற்குரிய தீர்வை நாமே செய்ய முடியும். ஒரு ஜோதிடர் வந்து அவர் விதியை மாற்ற முடியாது. மாற்ற முடியுமா? உங்கள் உங்களுடைய இந்த அந்த குரு திசையில் மோசம் இருக்கு, அதை சரி பண்ணிடுறேன், நான் சரி பண்ணிடுறேன், முடியுமா? முடியாது. ஆனால் இதை விதித்தது யார் என்றால் அவர் அதை சரி பண்ண முடியும். இப்போ பாருங்க, இப்போ நாம் என்ன செய்கிறோம்? இந்த கோள்கள் தான் நமக்கு பிரச்சனை, இந்த கோள் தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ சனி வந்து எனக்கு பிரச்சனை கொடுக்குதுன்னு சொல்லியாச்சுன்னு வச்சுக்கோங்க. சனி எனக்கு பிரச்சனை கொடுக்கிறதா, சனி என்ற கோள் எனக்கு துன்பத்தை கொடுக்கிறதா என்று ஒரு ஆய்வு செய்து பார்க்கணும். சனி எனக்கு துன்பத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், சனியிலிருந்து இப்போ இன்னொருத்தருக்கு என்ன பண்ணுது, அவருக்கு சனி சூப்பராக இருக்குது, எனக்கு சனி மோசமாக இருக்குது, ஒரே பீரியட் இல்லை. அதான் அவருக்கு மட்டும் நல்ல சனி, எனக்கு மட்டும் கெட்ட சனி. அப்போ சனியிலிருந்து ரெண்டு விதமான அலைகள் வருது, ஒன்று நல்ல அலை, இன்னொன்று கெட்ட அலை. ரெண்டு வருதா? ரெண்டு விதமான அலை வருதா அப்படின்னு பார்த்தா நீங்கள் நீங்கள் விஞ்ஞானத்துக்கு போனாலும் சரி, வானியலில் போனாலும் சரி, சனியிலிருந்து ஒரே ஒரு அலை தான் வரும். அதுலேருந்து ரெண்டு விதமான அலையெல்லாம் வருவது இல்லை, ஒரே அலை தான் வரும். சூரியன்லேருந்து ஒரு அலை வரும், சுக்கிரன்லேருந்து ஒரு அலை வரும், எல்லாமே அலை இயக்கம் தான். ரைட்டா? இப்போ ஏன் அவருக்கு நல்லது பண்ணுது, இதுக்கு எனக்கு கெட்டது பண்ணுது? இது சனி காரணமா? இது சனி காரணமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம சனி நிறைய நிறைய பேர் அந்த அந்த சனினால தான் அப்படின்றோம். இல்லை, இப்போ இதுக்கு என்ன காரணம்? இது ஒரு அலை இயக்க தத்துவம்னு ஒரு தத்துவம் இருக்குது, அது தெரிஞ்சாதான் நமக்கு இது ஆன்சர் தெரியும். ஒரு அலை இயக்க தத்துவம் என்ன தத்துவம்? நாலு பாயிண்ட் சொல்கிறேன், நாலு பாயிண்ட் சொல்கிறேன். அந்த அந்த பாயிண்ட்டுக்குள்ளே எல்லாமே அடங்கும், இந்த ஜோதிடமே அதுக்குள்ளே அடங்கும். என்ன பாயிண்ட்டு அப்படின்னு சொன்னால், இது என்னதுங்க? பேனா. எப்படி சொல்கிறீங்க? பார்த்தீங்க சொன்னீங்க, நீங்கள் அங்கே இருக்கிறீங்க, பேனா இங்கே இருக்குது, அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுச்சு? கண்ணு, உங்கள் கண்ணு இங்கே வந்து பார்த்துட்டு போச்சா? இல்லை, எப்படி அங்கேருந்து பார்த்தோன்னு இங்கே தெரிஞ்சுச்சு? ரைட்டா? நம்ம சொல்லிட்டோம். இப்போ பாருங்க, அந்த ரூல் நம்பர் ஒன், அலை இயக்கத்தை ரூல் நம்பர் ஒன், எந்த பொருளிலிருந்தும் ஒரு ஒரு அலை வெளிவந்து கொண்டே இருக்கும். அது இங்கே இருந்தாலும் சரி, கோலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி. ரைட்டா? எந்த பொருளிலிருந்தும் ஒரு அலை வந்து கொண்டே இருக்கும். இது முதல் ரூல். இது வந்து யூனிவர்சல் ரூல். எந்த பொருளிலிருந்தும் ஒரு அலை வந்து கொண்டே இருக்கும். ரைட்டா? அந்த அலை ரெண்டாவது பாயிண்ட், அந்த அலை அந்த பொருளினுடைய தன்மையை தாங்கிக் கொண்டே வரும். அந்த பொருளினுடைய தன்மையை தாங்கி, ஐயாட்டிருந்து ஒரு அலை வருதுன்னா ஐயாவை ஐயாவுடைய அந்த தன்மையை தாங்கி கொண்டு தான் வரும். ஆனால் அவரை பார்த்தோன்னே ஐயா இவர் தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும், தாங்கிக் கொண்டே வரும். சரி, மூணாவது ரூல் என்ன? அந்த அலை எங்கு மோதுகிறதோ மோதுகிற இடத்தில் தான் தாங்கி கொண்டு வந்த தன்மையை வெளிப்படுத்தும்.
உங்கள் கண்ணில் வந்து மோதுதா? மோதின உடனே இதனுடைய தன்மையை அங்கே வெளிப்படுத்தும். ஆ, உங்களுக்கு பேனான்னு தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் கரெக்டு. இந்த ரூல் வந்து பொதுவாக சொல்லிடுறோம். இந்த நாலாவது பாயிண்ட் தான் நமக்கு ஜோதிடத்துக்கு பொருத்தமான பாயிண்ட். என்ன பண்ணுறீங்களா? எல்லாத்தையும் ஒரே மாதிரி வெளிப்படுத்தாது. மோதப்படுகிற பொருளின் தன்மைக்கு தகுந்தாற் போல்தான் இந்த தன்மை வெளிப்படும். இதுதான் நாலாவது பாயிண்ட். இதில் தான் நம்ம ஜோதிடம் இருக்கு. ரைட்டுங்களா? அப்போ ஒரு ரெண்டு மாதம் குழந்தை இப்படின்னு காமிக்கிறோம், இது பேனான்னு அதுக்கு தெரியுமான்னு தெரியாது, தெரியாது. நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்லிட்டேன். இப்போ சனியிலேருந்து ஒரு அலை வருகிறது, அதனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வருகிறது. ரைட்டா? சனின்னா ஒரு பயம், சுக்கிரன்னா நமக்கு சந்தோஷம். அப்படிதானே? நிறைய பேர் அவருக்கு என்ன சுக்கிர திசை, சுக்கிர திசை பழனியில் துண்டு விரிச்சிட்டு பிச்சை எடுக்கிறவர் இருக்காரா? இருக்காரா? இருப்பார். ஏன்னா சுக்கிரன்னா உடனே அப்படி, சனின்னா ஒரு பயம். ரைட். இப்போ சனி சுக்கிரனுக்கு என்ன வித்தியாசம் நான் சொல்வேன்னா, சனி வந்து ஹோம்ஒர்க் பண்ணலன்னா அடி வெளுத்தி போடுவார் டாக்டர் ஐயா, யார் வாத்தியார். சுக்கிரன் இருக்காரு, அவர் ஹோம்ஒர்க் பண்ணலையா, பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போப்பா, எனக்கு ஒன்றாம் தேதி சம்பளம் வந்துடும் போப்பா அப்படின்ட்டு போறாரு. ரைட்டா? இவர் அடி வெளுத்திடுவார். இப்போ ஒரு பையன் நூற்றுக்கு நூறு வாங்கிட்டான். இந்த சுக்கிரன் என்ன வாத்தியார் இருக்காரு, அவர் நூறு மார்க் வாங்கிட்டியா வச்சுக்க அப்படின்ட்டு போயிடுவார். இந்த சனி வாத்தியார் இருக்கார், நூறு மார்க் வாங்கிட்டியா வாடா அப்படின்னு தூக்கிய வச்சு அப்படி கொண்டாடுவார். ரைட். அதனால தான் நம்ம சொல்லிடுவோம், சனி போர் கொடுப்பார் இல்லை, சனி போர் கெடுப்பார் இல்லை சொல்லுவோம். சரி, இப்போ அங்கேருந்து ஒரு அலை வருகிறதா? வருகிறது. மோதுகிறதா? மோதுகிறது. எல்லாருக்கிட்டையும் மோதுது. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி பேர்ட்டையும் மோதுது, மோதுது. அது அதனுடைய தன்மை வெளிப்படுத்துகிறதா? வெளிப்படுத்துகிறது, வெளிப்படுத்துகிறது. அது எங்கே போய் மோதும்? நம்மளுடைய கர்மயத்தில் ஜென்டிஷனில் போய் மோதும். அது அதனுடைய தன்மை வெளிப்படுத்தும். என்ன வெளிப்படுத்தும்? நீங்கள் என்ன வச்சிருக்கீங்களோ அதை வெளிக்கொண்டு வரும், வெளி வெளியே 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 கொண்டு வரும். ரைட்டுங்களா? இது இது இதெல்லாம் பேசணும்னா காஸ் அண்ட் எஃபெக்ட் சிஸ்டம், செயல் விளைவு தத்துவம் பேசணும். அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அது வெளியே கொண்டு வரும். ரைட்டா? இது மோதி அது வெளியே கொண்டு வரும். சரி, இப்போ மோதப்படுகிற பொருளின் தன்மை என்ன இருக்குதோ அதுதான் வெளிப்படும். அப்போ இவர்கிட்ட என்ன இருக்குது கர்மயத்தில் அந்த விதி, அந்த வினை, அது வெளிப்படும். அவர்கிட்ட என்ன என்ன இருக்குது அது வெளிப்படும். அப்போ இது சனியில் ஒரு பிரச்சனை இல்லை, நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த விளைவு வருகிறது. அப்போ இந்த நாலே நாலு பாயிண்டில் அந்த மோதப்படுகிற பொருள் தன்மை இருக்கிறதுல அதைத்தான் நம்ம ஜோதிடம்னு பார்க்குறோம், இதைத்தான் நம்ம விதின்னு பார்க்குறோம். இந்த விதியை விதித்தது யார் என்று சொன்னால் நாம் விதித்தோம். நம்ம பிறக்கும்போது அப்பா அம்மாட்டிருந்து நம்மகிட்ட வந்துருச்சு. நம்ம பார்க்குற ஜாதகம் வந்து பிறக்கும்போது அப்பா அம்மாட்டிருந்து வந்த கர்ம வினை, அதனுடைய ஜெராக்ஸ். இப்போது இன்றைக்கி எனக்கு அறுபத்தி நாலு வயசு, அறுபத்தி ஆறு வயசு. இந்த பிறக்கும்போது இருந்ததில் நான் எவ்வளவு டெபாசிட் பண்ணனா, எவ்வளவு அதை அழிச்சனா, கூட்டி கழித்து பார்த்து ரிசல்ட்டு இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி வேலை செய்யும். நம்ம அதெல்லாம் கூட்டி கழித்து க்ளோசிங் பேலன்ஸ் எல்லாம் எடுக்கிறது இல்லை, எடுக்கிறது இல்லை. ரைட்டா? அப்போ நம்ம அதை வச்சுட்டே நம்ம பலன் சொல்கிறோம். ஆனால் பழைய ஜோசியர்லாம் பார்த்தீங்கன்னா உன் கடைசி பிள்ளை ஜாதகத்தை கொண்டா அதையும் வச்சு தான் பலன் சொல்லுவேன்னு பழைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை. சரிங்களா? அந்த அடிப்படையில் ஜோதிடம் என்பது ரொம்ப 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 ஒரு அற்புதமான ஒரு கணிதம். அதனுடைய ஆழத்திற்குள்ள அடிப்படையை தெரிந்து கொண்டு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முழுமையான தீர்வை கொடுக்கலாம். அப்போ தான் வந்து அது சமுதாயத்துக்கு முழுமையாக பயனுடையதாக மாறும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை இங்கு கூறுவதற்கு வாய்ப்பளித்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்துக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அதாவது பார்த்தீங்கன்னா ஐயாவெல்லாம் விட்டோம்னா ஒரு நாள் முழுக்க பேசுவார். பட் நம்மளுக்கு டைம் நேரத்தை கருதி அவர் வந்து சுருக்கமாக முடிச்சிட்டாரு. ஜோதிட ஞான பேராசிரியர் உயர் திரு நன்மணி ஐயா அவர்களுக்கு
Nine eight four two one
nine eight four two one
eight nine six three two.
eight nine six three two இது வந்து நன்மணி ஐயாவோட நம்பரு. அவங்கள காண்டாக்ட் பண்ணுறவங்க பேசி நீங்கள் அவங்களுடைய உங்களுடைய சந்தேகத்துக்கு நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கோங்க. நன்றிங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது. திருப்பூர் சகோதரிகள் அப்படிங்கிறத நாங்கள் சொ பொதுவாக அதுதாங்க பொது இல்லைங்க, எங்களோடது வந்து சேனலு, அதனால் சகோதரிகள் அப்படிங்கிறது எல்லாருமே தான். ஆ சரிங்க.